யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தவல்லவ் அன்ஹு அன்தும் தஸ்மவுன். அப்படி ஒரு நாலஞ்சு வசனம் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அதுல இடையில ஒரு வர்ற வர்ற வார்த்தையை மட்டும் நான் சொல்றேன் குறிப்பா. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். அவர்களிடத்தில் நன்மை இருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செய்திருப்பான். அவர்களிடத்தில் நன்மை இருந்திருக்கும் என்றால் அவர்களை அல்லாஹ் கேட்க செஞ்சிருப்பான். அடுத்தவன் சொல்றது அவன் அவன் மேல ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கணும். முதல்ல என்ன சொல்றான்னு கேட்கறதுக்கு காது இருந்துச்சுன்னா உன்ட நன்மை இருக்குன்னு அர்த்தம். கேட்க மாட்டேன்னு நீ போனா உன்ட நன்மை இல்ல, அல்ல அப்படி ஆக்கிட்டான்னு அர்த்தம். உன்ட நன்மையே இல்லைடா, துளி அளவு துளி அளவு நன்மை இருந்தாலும் அதனால டெவலப் பண்ணியிருப்பான். உன்ட நன்மையே இல்லை, அதனால உள்ளத்தை எப்படி ஆக்கிட்டான்? அவன் சொல்றது கேட்காத, இவன் தப்பா தான் சொல்லுவான், அவன் மிஸ்டேக்கா தான் சொல்லுவான், இவன் இந்த நோக்கத்துல சொல்லுவான், அவன் அந்த நோக்கத்துல சொல்லுவான் அப்படின்னு அவன் சொல்றதை கேட்க விடாம காதுகளை மூட வைக்கிறான் பார்த்தீங்களா, சைத்தான் செய்யற வேலை. வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மஅஹும். இன்றைக்கு நாம் மறுக்கிற மார்க்க ரீதியாக, நீங்க உலக ரீதியாக பல விஷயங்களை எடுத்துங்க, மார்க்க ரீதியாக எத்தனை விஷயங்களை இது தப்பு இது தப்பு இது தப்புன்னு மறுக்கிறோமோ, மறுக்கின்ற அத்தனை பேருக்குமே ஏன் மறுக்கிறேன் எப்படி மறுக்கிறேன் என்கிற தெளிவு இருக்கிறதா உங்களுக்கு நீங்களே கேட்டுங்க. நீங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அல்லாஹ்க்கு தான் பதில் சொல்ல போறீங்க. அல்லது நம்ம அஜர்த்து இப்படி தாங்க செய்யணும்னாரு.